வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ப்ரவுட் பண்ண எல்லா தானிய வகைகளை வச்சு ஒரு அடை செஞ்சு காட்ட போகிறேன். உங்களுக்கு வந்து sprouts பண்ண தானியங்கள்னாலே நமக்கு வந்து நிறைய இதில் வந்து விட் விட்டமின் சத்துக்கள் இருக்குது, ப்ரோட்டீன் சத்துக்கள் எல்லாமே நிறைய இருக்குது. அதை நான் வந்து முதியவர்களாக அதை அப்படியே சாப்பிட முடியாது. அதனால் அது நான் வந்து அதை தோசையாக அடமாவாக அரைச்சி தோசை செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க.
ஒரு சத்தான அடை தோசைக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதை பார்க்கலாம் வாங்க. நான் வந்து எல்லா எல்லா இதுவும் வந்து முளை கட்டின இதுவாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, வேர்க்கடலை, அப்புறம் வந்து வெந்தயம், கார்ன் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் அது இல்லாமல் கொஞ்சம் பாதாமும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதெல்லாமே சேர்ந்து எல்லாம் போட போகிறேன் நான். அதுக்கடுத்து இது வந்து பட்டாணி பருப்புங்க, கடலப்பருப்பு கிடையாது. இது வந்து பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து வடை போட்டால், மசால் வடை போட்டால் அவ்வளோ நல்லாயிருக்குங்க. அதனால் இதை வந்து இந்த தோசைக்கு, கார தோசைக்கு இந்த பட்டாணி பருப்பை நான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக அரிசி எடுத்திருக்கேன், அதையும் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு அதையும் சீவி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து கொஞ்சம் பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, இஞ்சி, பெருஞ்சீரகம் இதெல்லாமே எடுத்து வச்சு எல்லாம் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கணும். கடைசியாக வந்து அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நான் முருங்கைக்கீரையும் சேர்த்து வச்சுருக்கேன். நமக்கு அயன் சக்தியும் கிடைக்கட்டுன்னு கொஞ்சம் கிடச்சதுனால இதையும் கொஞ்சம் சேர்த்து நம்ம அடை செய்ய போகிறோம். மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து அரைச்சி கரைச்சி வச்சிக்கினாச்சு. அதுக்கடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாம் பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் வதங்கினாலே போதும். பொடியாக கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை கொத்தமல்லி இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உருவி வச்ச முருங்கைக்கீரையும் இதில் சேர்த்துடலாம். இது ஆப்ஷனல் தாங்க, நம்ம சேர்த்துக்கினாலும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். அப்படியே கூட ப்ளைனாக அந்த தோசையை போட்டுக்கலாம். இது ஒரு நிமிஷம் வதங்கினாலே போதும். அதை அப்படியே வந்து நம்ம அரைச்சி வச்ச மாவில் இப்போ சேர்த்துக்கணும். வச்ச மாவில் இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலரிக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அழகாக அடை தோசை போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடை தோசை மாவு ஊற்றிடலாம். தண்ணியாக வேணுன்னா கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கலாம், இல்லை கட்டியாக வேணும்னா தண்ணி ஊற்றாமல் அப்படியே எடுத்து போட வேண்டியது தான்.
பார்க்கவே இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். மஞ்சள் கலரில் பச்சை கலர் அங்கே அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்குது. முளைக்கட்டி சாப்பிட்ற எல்லா தானியத்துக்கும் ரொம்ப நல்ல சக்தி இருக்குது. நம்ம வந்து அதனுடைய முழு பலன் நமக்கு கிடைக்கும். அது சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து சப்போஸ் நம்ம இந்த மாதிரி கூட தோசையாகவும் நம்ம ஊற்றிக்கலாம். பெரியவங்களுக்கெல்லாம் அதை அப்படியே மென்று சாப்பிட முடியாது இல்லைங்களா? அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி அரைச்சி தோசையாகவும் ஊற்றிக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறம் நல்லா பொன்னிறமாக அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு ஹெல்த்தியான அடை ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்களும் இது ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.